அனைவருக்கும் வணக்கம். எங்கே நீ நிராகரிக்கப்பட்டாயோ அங்கேயே தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் வெற்றி என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற the Prohibition of Child Marriage Act two thousand six, குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு, அதில் உள்ள மொத்த பிரிவுகள் டுவெண்ட்டி ஒன், இருபத்தி ஒன்று, டூ ப்ளஸ் ஒன் த்ரீ, த்ரீனா ஏபிசி சைல்டு ஞாபகம் அப்படி வச்சு ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு எப்படி ஆறு அந்த மஞ்சள் கயிறு தாலி கட்டுதல் திருமணம் ஞாபகம் வச்சுங்க. இப்போ இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பிரிவு எது என்று சொன்னால் செக்ஷன் நைன். இது என்ன சொல்லுது? Punishment for male adult marrying a child. அதாவது வயது வந்த ஒரு ஆண் நபரானவர் இவர் தான் சொன்னால் இந்த குழந்தையை திருமணம் செய்து கொண்டால் இவருக்கான தண்டனை என்ன, நீதிமன்றம் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இவருக்கு என்ன தண்டனை என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இது என்னவென்றால், whoever இதை செய்கின்ற எவர் ஒருவரும் being a male adult above eighteen years of age contract a child marriage. என்ன சொல்கிறாங்க இப்போ பாருங்கள். எப்போ போல வழக்கம் போல் நம்ம இந்த பட விளக்கத்தோடு பார்த்தா தான் நமக்கு ஈஸியாக புரியும். பசுமரத்து ஆணி போல் நமக்கு அது எப்போ நீங்கா இடம்பெற்று இருக்கும். சரி, இப்போ இவருக்கு என்ன வயசுன்னு சொன்னால் பதினெட்டு வயசுக்கு மேலே இவருக்கு, பத்தொம்போதோ இல்லை இருபதோ ஏதோ பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள அடல்ட் ஆண் நபர் இவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ இது குழந்தை not completed eighteen years, உதாரணத்துக்கு பதினஞ்சு பதினாறு பதினேழு என்ற இந்த பெண் குழந்தை என்ன பண்ண திருமணம் செய்து கொள்கிறார். அவ்வாறு திருமணம் செய்து கொண்டு விட்டால் என்றால் இவருக்கான தண்டனை இதுதான் இதனுடைய செக்ஷன் நைன். இப்போ நைன்னா பி பனிஷ்மெண்ட் பார்த்துங்க. சரி, அதே மாதிரி பையன் யாருக்கான பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, பி எப்படி நைன் வந்து பி ஆக்டிங்கன்னா பனிஷ்மெண்ட்டும் வரும், அப்புறம் யாருக்கு தண்டனை, பையனுக்கு தண்டனை அப்படின்னு ஞாபகம் வச்சலாம், அடல்ட் மேல் ஞாபகம் வச்சலாம். சரி, இப்போ என்ன தண்டனை? இப்போ நீதிமன்றத்தில் இவன் மேல் என்ன பண்ணாங்க, செக்ஷன் நைனில் வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணாங்க, FIR போட்டாங்க. As per one seventy three subsection one B N S S twenty three படி போட்டாங்க. இப்போ நீதிமன்றத்தில் விசாரணை நடக்குது. நடந்த பிறகு பார்த்தா இவன் வந்து என்ன பண்ணான், இந்த பதினெட்டு வயது பூர்த்தியாகாத ஒரு குழந்தையை திருமணம் செய்து நிரூபிக்கப்பட்டு விட்டது நீதிமன்றத்தில் என்றால் நீதிமன்றமானது இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கும் என்று சொன்ன பாருங்க, ஷல் ஆர்ஐ ரிகரஸ் இம்ப்ரிஸ்மெண்ட், கடுங்காவல் தண்டனை. எத்தனை ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை? May extend to two years, இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய கடுங்காவல் தண்டனை நீதிமன்றம் இவருக்கு விதிக்கும். அல்லது வித் ஃபைன், அந்த அபராதமானது விதிக்கும். அந்த அபராதம் எவ்வளவு வரைக்கும் விதிக்கலாம் இந்த நீதிமன்றம் என்று சொன்னால் May extend to one lakh. ஒரு லட்சம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய அபராதத்தை நீதிமன்றம் இவருக்கு விதிக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? பத்தாயிரம், இருபதனாயிரம், தொண்ணூறாயிரம், தொண்ணூற்றி ஒன்பதாயிரம். அப்போனா அதான் ஒரு லட்சம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய அபராதத்தினை விதிக்கலாம். ஆர் போத், இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கலாம். அதே போன்று ஒரு லட்சம் ரூபாய் வரை அபராதத்தை விதிக்கலாம். யாருக்கு? இவருக்கு என்று சொல்லுதான் இந்த பிரிவு. அதே போல இப்போ ரெண்டு பேரும் மைனராக இருக்கிறாங்க அப்படி என்றால் இந்த செக்ஷன் நைன் அட்ராக்ட் ஆகுமா? அந்த பிரிவை இவர் மீது எஃப்ஐஆர் போட முடியுமா என்றால் நோ. ரெண்டு பேரும் மைனராக இருந்தால் வராது. அப்போது ஆண் ஆனவர் பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்த மேடல்ட்டு தான் இது பொருந்தும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.